அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் இறைவனின் மன்னிப்புக்கும் சொர்க்கத்துக்கும் விரைந்து செல்லுங்கள். அதன் விசாலம் வானங்கள் பூமியின் விசாலத்தை போன்றது. அது இறையச்சம் உடையவர்களுக்காகவே தயார்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் எவர்கள் என்றால், செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள். கோபத்தை விழுங்கி விடுவார்கள். மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அல்லாஹ் இத்தகைய அழகிய குணமுடையவர்களை நேசிக்கிறான். இன்னும் அவர்கள் ஒரு மானக்கேடான காரியத்தை செய்துவிட்டாலும் அல்லது தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அல்லாஹ்வை நினைத்து அவனிடமே தங்கள் பாவ மன்னிப்பை தேடுவார்கள். அல்லாஹும் அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹ்வை தவிர இவர்களில் குற்றங்களை மன்னிப்பவன் யார்? அவர்கள் செய்த தவறான காரியத்தை தவறென்று அவர்கள் அறிந்து கொண்டால் அதில் நிலைத்திருக்கவும் மாட்டார்கள். உடனே அதில் இருந்து விலகி விடுவார்கள். இவர்களுக்கு பிரதிபலன் அவர்களின் இறைவனுடைய மன்னிப்பும் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களும் ஆகும். அவர்கள் அங்கு என்றென்றும் தங்கிவிடுவார்கள். நன்மை செய்தவர்களின் கூலியும் நன்றே. உங்களுக்கு முன்னரும் இப்படி பல நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றித் திரிந்து இறைவனுடைய வசனங்களை பொய்யாக்கியவர்களின் முடிவு எப்படி ஆனது என்பதை பாருங்கள். இது பொதுவாக மனிதர்களுக்கு உண்மையை தெளிவாக்கக்கூடியதும் சிறப்பாக இறையச்சம் உடையவர்களுக்கு நேர்வழிகாட்டியும் நல்லுபதேசமும் ஆகும். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தைரியத்தை இழந்திட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள்தான் மேன்மை அடைவீர்கள். நீங்கள் தோல்வியுற்று காயமடைந்தால் அதன் காரணமாக தைரியம் இழக்காதீர்கள். ஏனென்றால் அந்த மக்களும் இதை போன்றே தோல்வியுற்று காயமடைந்திருக்கின்றனர். இத்தகைய கஷ்டகாலம் மனிதர்களுக்கு இடையில் மாறி மாறி வரும்படி நாம் தாம் செய்கிறோம். ஏனென்றால் உங்களில் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டவர்கள் யாரென்று அல்லாஹ் அறிவித்து விடுவதற்காகவும் உங்களில் மார்க்கத்திற்காக உயிரை அர்ப்பணம் செய்யும் மாபெரும் தியாகிகளை அவன் எடுத்தறிவிப்பதற்காகவுமே இவ்வாறு செய்கிறான். அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை.